ஏன் திதி கொடுக்கணும்? உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி வலு பெறுகிறார். உச்சம் பெறும் காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை அள்ளி வீச போகிறாருக்கு. இதுக்கு புராண கதைகள் பலது இருக்குங்க. சொன்னால் மகாபாரத கர்ணன் தன் தோஷத்தை நிவர்த்தி பண்ணி முன்னோர்கள் திதி கொடுத்தது மாகாள அமாவாசை. சக்ஸஸ் இருக்குமா இல்லையா, வாழ்க்கையை இப்படி போயிருமான்னு மனசு உடைஞ்சதில் அந்த விருச்சிக ராசி. அது குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கேதுவின் பிடியில் மாட்டும் பொழுது இந்த பார்க்கிங் ஃபைன் கட்டினது, போலீஸ் இது மடைச்சது, இந்த எலக்ட்ரிக்கல் சாதனங்கள் அது கண்ணு முன்னாடி ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று நகை வச்சே தான் மூவ் ஆகும். நகை அடகு வச்சு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ப்ராப்பர்ட்டிக்காக வச்ச நகையை மீட்கிறது, இதுவே தான் நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ வண்டி வாகனங்கள் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு யாராவது ரொம்ப நாள் வண்டி ஓட்டி பழகணும், பெண்கள் சம்மந்தப்பட்டது இருந்தால் இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அஷ்டமத்துக்கு ஒரு ரெண்டாம் அதிபதி ரெண்டில் மறைஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கண் பல் தொந்தரவு வந்துட்டு இருக்கும். வரன் தட்டி தட்டி போயிட்டு இருந்தது இல்லையா? இதுக்கு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது வரன் திருமண யோகம் உண்டா இல்லையா, எப்போ திருமண யோகம், அது தெரிஞ்சிட்டாலே பாதி மனக்குழப்பம் தீந்துருமே. விடாமுயற்சியில் விஸ்வரூப வளர்ச்சி பெறப்போகும் விருச்சக ராசி அன்பர்களே, ஒருத்தருக்கு யோகம் வருகின்ற காலம் பார்த்திங்கன்னா கண்முன்னே தெரியும்பாங்க, அது உணர ஆரம்பிக்கலாம். இந்த விருச்சக ராசிக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் பிடிபடும். ஆஹா, இத்தனை நாள் தவற விட்டது இப்போ தானே ஃபஸ்ட்டு புரிதல் ஏற்படும். சூழ்நிலைகள் அமைங்கிற காலகட்டமாக இருக்குது. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போம். முதல்ல Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி மாகாள அமாவாசை அதோட சிறப்பு அம்சமும் ஏன் திதி கொடுக்கணும். உங்கள் ராசிக்கு 11ஆம் அதிபதி வலு பெறுகிறார். உச்சம் பெறும் காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்களை அள்ளி வீச போதுமோ, இல்லை ஒரு நிறைய யோகம் இருக்குது, நிறைய விஷயத்தை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம், அதையும் பேச சொல்லிவிட்டு இந்த இதில் பார்க்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஜெயிக்கணும் அப்படின்னு நிறைய போராட்டம் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல காலம் கறந்து அப்படி இருக்கும், கை தூக்கி விட அதாங்க இது. ரைட், பார்ப்போம். முதல்ல விருச்சிக ராசி அப்படின்னாலே வைராகியம் ஜாஸ்தி. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா துணிந்தவனுக்கு எந்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா பெரிய தான் தடைக்கல்லாக இருக்காது, அவ்வளோ துணிஞ்சு பண்ணுவாங்க. இந்த ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரிய பகவான். அப்போ இவங்க ஏதோ ஒரு வகையில் ஸ்கில்டு பர்சன் தாங்க. பத்தில் கர்மக்காரகன். இவங்க விஷயத்தில் அதிகாரம் சம்மந்தப்பட்ட அரசு, அரசாங்க தொடர்பு சூப்பராக இருக்கும். என்ன மூணாம் அதிபதி தான் சனி. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற ஸ்டேஜ் தான் ஸ்லோ. ஒன்ஸ் ஆரம்பிச்சிட்டா சக்ஸஸ் உண்டு. ஆரம்பத்தில் தடையாக இருந்து பின்னாடி பெரிய லெவலில் ஷைன் பண்ணுறதெல்லாம் இந்த விருச்சிக ராசி. பெரிய பார்த்திங்கன்னா நிறைய சக்ஸஸ் பீப்புள் நம்ம கோட் பண்ணால் சொல்லிகிட்டே இங்கே சினிமா செலிப்ரேட்டுன்னு சொல்லலாம். நிறையா பொலிட்டிக்கலில் விருச்சக லக்னத்துக்காரங்க இப்பையும் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு விதம் பண்ணுறது. இப்போ அரசியல், அரசாங்கம், நிர்வாகம் பெஸ்ட்டு ஜாதகம். இப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் மாகாள அமாவாசை.
அப்போ இந்த மாகாள அமாவாசையில் மிகுந்த யோகம் பெறுகிற ராசியில் இந்த ராசி ஒன்று. என்ன யோகம் அப்படின்னா, நம்ம ஒரு கோப்பையை காலியாக வையுங்கள். அப்போ நம்மகிட்ட இருக்கிற நெகட்டிவ்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிட்டா நல்ல விஷயத்தை ஃபில் பண்ணாங்கிற மாதிரி முன்னோர்கள் திதி கொடுத்து நம்ம கர்ம வினையை, நெகட்டிவ் கர்ம வினைகள் விலக்கி நேர் சம்பந்தமான, அதாவது நேர்மறையான அப்படிம்போம், எதிர்மறையானது போய் ப்ளஸ்ஸாக இருக்கிற விஷயங்கள்லாம் முள்ள கொண்டு வந்தால் அப்படி இருக்கும். அந்த மாதிரி விஷயம் நடக்குது. முதல்ல முன்னோர்கள் திதி கொடுத்து தர்ப்பணமாக கொடுத்து மாகாள அமாவாசை அது 15 நாள் முன்னாடியே கொடுக்க ஆரம்பிக்கலாம். 15 நாளாக ஆல்ரெடி ஆரம்பித்தாச்சு. இப்போ திதிகள் கொடுத்து முன்னோர்கள் வழிபாடு செஞ்சு ஏதோ ஒன்று படையல் வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. சார் அப்போல்லாம் பண்ண முடியல, என்ன பண்ணலாம்? ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அன்றைக்கி வர மகால அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. அன்னைக்கு வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக, ஏன்னா இதில் என்ன ஒரு சூட்சமம்னா 9 10ஆம் அதிபதி சேரும்போது தர்ம கர்மாதிபதி யோகமும் கூடுது. 10 11ஆம் அதிபதி கூடுன்னு வச்சுக்கோங்க, லாபாதிபதி ரெண்டும் கூடுறார். இந்த இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வரும்? இந்த நேரத்தில் நம்ம நெகட்டிவ் ஈஸியாக வளர்க்கலாம், புண்ணியத்தை கூட்டலாம். அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. இதுக்கு புராண கதைகள் பலது இருக்குங்க. சார், நான் மகாபாரத கர்ணன் தன் தோஷத்தை நிவர்த்தி பண்ணி முன்னோர்கள் திதி கொடுத்தது மாகாள அமாவாசை. இந்த ஸ்டோரியெலாம் எந்த மகாள அமாவாசை இந்த ஸ்டோரி கம்பல்சரி இருக்கும். சரி, இப்போ நம்ம உங்கள் புதாதித்ய யோகம் பேசுவோம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் 10 11ஆம் அதிபதி சேர்ந்து வாழ்வில் நிறைய வெற்றிகளை கொடுக்க போகுது. எதிரிகளை விளக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. உங்களுக்கு யாரெல்லாம் தொந்தரவு கொடுத்து தொல்லை கொடுத்தார்களோ அவங்க விலகக்கூடிய அம்சம் உண்டு. சில மாதங்களாக இந்த ராசிக்கு, சில மாதங்களே சொல்லலாம், எதுக்கு எடுத்தாலும் ஸ்லோ, ஏன் பண்ணுறோன்னு தெரியல, லைஃப்பில் சக்ஸஸ் இருக்குமா இல்லையா, வாழ்க்கையே இப்படி போயிருமான்னு மனசு உடைஞ்சதில் அந்த விருச்சிக ராசி. அது குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கேதுவின் பிடியில் மாட்டும் பொழுது இந்த பார்க்கிங்கு ஃபைன் கட்டினது, போலீஸ் இது மடைச்சது, இந்த எலக்ட்ரிக்கல் சாதனங்கள் அது கண்ணு முன்னாடி ஒன்று மாற்றி ஒன்று ஒன்று செலவாயிட்டு இருந்தது. ஃப்ரிட்ஜுன்னாங்க, வாஷிங் மிஷின்னாங்க, இதுன்னாங்க, எலக்ட்ரிக்கல் சாதனங்கள், வண்டி சர்வீஸு. சார் நார்மல் நினச்சேன் இவ்வளோ பெரிய கோட். இதில் ஒரு மெடிக்கலுக்கு ஒருத்தவங்க போயிருந்தாங்க. நான் சொன்னேன், சார் உங்களுக்கு நீங்கள் கேட்குற பிராண்ட் இல்லாமல் வேறு பிராண்டு வேறு மெடிக்கல் கொடுப்பாங்க பாருங்க, அதே தான் நடந்தது. சார் காம்பினேஷன் அதுதான், ஆனால் வேறு தான் கிடச்சிது. சரி பரவாயில்ல, பட் டாக்டர்கிட்ட கேட்கும்போது அதில் இது இருந்தது அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஏன் டாக்டர் அங்கே தானே வாங்குவாங்க, இல்லை வெளியே வந்தால் ரேட்டு கம்மின்னு பார்த்தேன், அந்த கரெக்டாக அந்த மெடிக்கல் கிடைக்கல, ரெண்டாவது டைம் போனேன். இது மாதிரி ஏதோ மெடிசன் சம்மந்தப்பட்டது இருக்கும். ரைட், இப்போ ஒரு நல்ல விஷயத்தை பேசுவோம். முதல்ல உங்களுக்கு தன யோகம் இருக்குது, பொருளாதார ரீதியாக விருத்தி உண்டு, செலவுகள் குறையுது, பணம் லாபம் கையில் தங்குற காலகட்டங்கள். இதனால் அடுத்த மைண்டுக்கு போகிறது தொந்தரவு, கடன் சம்மந்தப்பட்டது அடைக்க வாய்ப்பு உண்டு, அடகு வைத்ததை மீட்கக்கூடிய அம்சம் உண்டு, நகை வாங்கும் யோகம். இப்போ தான் நிறைய பேர் நகை ரேட்டு கூடிருச்சு, கூடி இப்பயும் வாங்கலாங்க. காலம் காலம் இன்றைக்கி வாங்கி வைங்க, இன்னும் 20 வருஷம் கழிச்சு அது 1 லட்ச ரூபாய்க்கு பக்கம் இருக்கும். அப்பையும் சொல்லுவோம், நான் அந்த காலத்தில், இப்போயும் வயசானவங்க சொல்லுவாங்க, அந்த காலத்தில் ஒரு மூட்டை அரிசி பார்த்தீங்கன்னா 50 பைசா, 50 அணா, 4 அணா, 4 அணாம்பாங்க. அணா அப்போ 4 அணா தான். இப்போ அந்த கதை கேட்க நல்லா இருக்குது, இன்றைக்கி ஆகுமா? அது மாதிரி இன்றைக்கி நகை இந்த கோல்டு மட்டும் பாருங்கள், எத்தனை வருஷமானாலும் இருக்கும்.
பொண்ணும் பொருளும் நிலமும் இதெல்லாம் எப்பவுமே நமக்கு காப்பாற்றிடும். எமர்ஜென்சி ஃபண்ட், லிக்விட் கேஷ் டக்குன்னு. அதனால் இப்போ உங்களுக்கு நகை வாங்குகிற யோகம் உண்டு. சுபகுருவாக இருக்கிறது. உச்சம் பெறும் காலம், ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறும், பெரும் பணம் உண்டு. தொழிலை இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய யோகம் உண்டு. அப்போ கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டி ரீதியாக இந்த நகை வச்சே தான் மூவ் ஆகும். நகை அடகு வச்சு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ப்ராப்பர்ட்டிக்காக வச்ச நகையை மீட்கிறது, இதுவே தான் நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ வண்டி வாகனங்கள் ஆதாயம் உண்டு. உங்களுக்கு யாராவது ரொம்ப நாள் வண்டி ஓட்டி பழகணும், பெண்கள் சம்மந்தப்பட்டது இருந்தால் பாருங்கள். உடல் எடையை மட்டும் பார்த்துக்கங்க. உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றம் கொண்டு வர வேண்டும் நிச்சயமாக. ரைட். இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டு இப்போ உங்கள் ராசிக்கு குரு உச்சம் பெற்று அக்டோபர் 18லேருந்து உச்சம் பெற்று குரு பலன் கிடைக்கிது. சில வருடங்கள் முன்னாடி இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அஷ்டமத்து குரு ரெண்டாம் அதிபதி ரெண்டில் மறைஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா கண் பல் தொந்தரவு வந்துட்டு இருக்கும். வரன் தட்டி தட்டி போயிட்டு இருந்தது இல்லையா? இதுக்கு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது வரன் திருமண யோகம் உண்டா இல்லையா, எப்போ திருமண யோகம் அது தெரிஞ்சிட்டாலே பாதி மனக்குழப்பம் தீர்ந்துருமே. திருமணம் இருக்குது, அப்போ எந்த திசையிலிருந்து பார்க்கலாம், எப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம், அதுக்கு தடைனா என்ன கோயில் வழிபாடு. பொதுவாக இந்த நவகிரக கோயில் வழிபாடுங்கிறது பொதுவானதுங்க. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டா நல்லா இருப்பாங்கிற மாதிரி. இன்னும் நுணுக்கமாக இப்போ ஜோதிடத்தில் என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி யார், அது என்ன கிரகத்தோடு சேர்ந்துருக்கு, என்ன தடை, ஆண்னா சுக்கிரன், அதோட தன்மை என்ன, ரெண்டாம் அதிபதி தான் குடும்பத்தை ஏற்றுக்கிற, ரெண்டாம் அதிபதி அளவு பண்ணாமல் புதுசாக ஒரு ஆள் வர முடியாது, அது என்ன பண்ணுது, நாலாம் அதிபதி கம்ஃபர்டபுள் ஜோன், அது வீடு பர்மிட் பண்ணணும். இதெல்லாம் பார்க்கும்போது தாம்பத்திய சுகம் இருக்கா இது இருக்கா எல்லாம் பார்க்கலாம். பொதுவாக எல்லாரும் ஆறாம் அதிபதி வலுப்படுத்துகிறார்கள். ஏன்னா 7க்கு 12ஆம் இடம் 6. இதனாலேயே நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா அதனால தான் திருமணம் பொறுத்த இன்னும் டஃப் ஆயிடுச்சு முதல்ல விட, இன்னும் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ரைட். பூர்வீக ரீதியான சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயம், பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட எது இருந்தாலும் சக்ஸஸ்ங்க. பூர்வீகத்தில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சால்வ் பண்ணுற ஈஸியாக காலகட்டம், சின்ன ஒரு பரிகாரமாக தான் இருக்கும். உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்துட்டு அது கூட்டாக இருந்தால் என்ன இது, அவன் சின்ன ஒரு பாரம் பண்ணால் டக்குன்னு சரியாயிரும். அப்போ யாருக்காவது ஜாதக ரீதியாக பார்த்து தொழில், திருமணம், வேலை வாய்ப்புகள், சொத்து சுகங்கள், உடல் ரீதியாக பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட். இப்போ ஒரு சிலர் பார்த்து என்ன லாயர் வச்சா நல்லாயிருக்கும், எந்த மாதிரி இதில் கொண்டு போகலாம், இந்த அளவுக்கு ஒரு சொல்லலாம். ஆக மொத்தம் இப்போ ஹெல்த் வைஸும் சரி, தொந்தரவு கொடுக்குறவங்க விலகக்கூடிய காலகட்டம் உண்டு. பார்ப்போம். பிஸ்னஸ் தான் பொதுவாகவே நல்ல எக்ஸ்பென்ஷன் பண்ணக்கூடிய காலகட்டம். 10ஆம் அதிபதி 11லேருந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சில மாதங்கள் அள்ளி வீச போகுதுங்க. விளம்பரங்கள் கொடுக்குறதா இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட உதவிகள் கிடைக்கிறது, லாபாதிபதி தடைகள் விலகிறது. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா காம்படிட்டர்லாம் விலகி போயிடுவாங்க. மாணவர்கள் இப்போ தான் ஒரு பிடிப்பு கிடைக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது படிப்பு சம்மந்தப்பட்ட ரொம்ப ஆக்சிலேஷன் இருந்தாங்க. இதே வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க, ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்கு நல்லா இருந்தது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பேரண்ட்ஸோட சண்டை, அம்மா அப்பா கூட சண்டை, நிறைய விருச்சிக ராசி குழந்தைகள் சொல்லுவாங்க.
அவங்க பேரண்ட்ஸு, எங்கள் பையன் விருச்சிக ராசிங்க, எங்கள் கூட சண்டை கட்டிகிட்டே இருக்கேன், எதிர்த்து எதிர்த்து பேசுகிறான், சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், அவனை அங்கே இருக்க விடலை. அப்போ ஒன்று ஹாஸ்டல் தங்கணுமா, இல்லை ஜாதக ரீதியாக என்ன, எதனால தான் அப்படி இருக்கான், ஏன் கோவப்படுறான். ஒரு சிலர் நல்லா படிக்கிறாங்க, நல்லா படித்த பையன் ஹேண்ட் ரைட்டிங்கே மாறிடுச்சுன்னாங்க, டியூஷன் போனவன் போகலை, மியூசிக் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட்லாம் இந்த ராசிக்கு வரும். இப்போ அது பண்ணுவான், அதெல்லாம் பார்க்க வேண்டிய அம்சம் உண்டு. ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது நிறைய பண்ணலாம். நிறைய பேர் முதல்ல பண்ண ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. குறிப்பாக சினிமா துறையிற்கு சூப்பர். அரசு வேலை வாய்ப்புகள் ஆதாயம் உண்டு. நிரந்தர வருமானம் வருகிற காலகட்டங்கள் உண்டு. அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு மேல் நோக்கி போவார்கள். அடிக்கடி ட்ராவல் சம்மந்த பயணங்கள், ட்ராவல் சம்மந்தப்பட்டதுக்கு இன்னும் யோகம் உண்டு. கணவன் மனைவி அந்யூன்யம் உண்டு. பிரிந்தவர்கள் சேர வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சவங்க சேருவாங்க. ஒரு சிலர் செகண்ட் மேரேஜ், ரீசெண்டாக ஒருத்தருக்கு இப்போ கூட கால் அடிச்சிருந்தார், செகண்ட் மேரேஜ் சொன்னீங்க எங்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு. பொதுவாக அவங்களுக்கு அந்த மாதிரி கல்யாணம் இதாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டவங்களுக்கு திருமண வாய்ப்பு உண்டு. பட் ஹாரோஸ்கோப் ஃபுல் பார்க்கணும், உண்மையாகவே அமைப்பு இருக்கா, கோயிலில் கல்யாணம் இருக்கிற மண்டபத்தில் இருக்கிறோமா, அந்த மாதிரி இருக்குது. நல்ல காலம் பிறந்திருக்குங்க, வேகப்படுத்திக்கங்க. உங்களுக்கு இந்த வருஷம் நிறைய மாதங்களில் இந்த மாதம் சூப்பரான மாதம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.